தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையால உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தில அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள் யார் யார், கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார், இந்த வாரத்தையே ஒரு முதல் வாரமாக நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அதற்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை, மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் மார்கழி இருபத்தி எட்டாம் தேதி வரை, திங்கள் முதல் ஞாயிறு வரை பார்க்கலாமா? முதல்ல jodhidam அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளை யாராவது ஒருத்தவங்க புஷ் பண்ணா, நம்மளை பின்னாடி இருந்து தள்ளுனாங்கன்னா நம்ம முன்னுக்கு வர முடியும். அப்படி நம்மளை ஒரு கண்காணிக்கிறாங்கன்னா நம்ம கொஞ்சம் உண்மையா இருக்க முடியும். எப்பயுமே கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்லுவாங்க. இது என்ன காரணம்னா, நீக்கமற இறைவன் நிறைந்திருக்கிறான் அப்படின்னு நாம நம்பினாதான் நாம பிழை இல்லாம வாழ முடியும், தப்பு இல்லாம வாழ முடியும், தவறு இல்லாம வாழ முடியும். இந்த இடத்துல யாரு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டோம்னா நம்ம தவறுக்கு எந்த அளவுக்கு வேணாலும் துணிய ஆரம்பிச்சிருவோம். இதுதான் உலகத்துல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய எண்ணம். அப்ப கடவுள் நம்மளை வாட்ச் பண்றார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். அது மாதிரி வாட்ச் பண்றாருன்னு தெரிஞ்சு நம்ம சில வழிகளை சில செயல்களை நம்ம செய்யணும். அப்ப என்னன்னா நம்ம மனசாட்சி என்ன பண்ணும், ஒரு விஷயத்தை செய்யலாம் பார்க்கலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனா யாராவது பின்னாடி இருந்து ஏ ஓடு அப்படின்னா ஓட ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அதனாலதான் பள்ளிக்கூடம் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், கல்யாண வாழ்க்கை, குழந்தை, அலுவலகம், இது எல்லாத்துலேயுமே யாரோ ஒரு பாஸ் நமக்கு இருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க ஒரு பாஸ் ஒருத்தவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, சார் நானே ஓனர், எனக்கு யார் பா பாஸ் அப்படின்னா. வீட்டில் ஒரு அம்மா இருக்குமே, அது பாஸாக கூட இருக்கும். ஏங்க இத்தனை மணியை தூங்கிட்டீங்க, வீட்டுக்கு வேலைக்கு போங்க முதல்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. யாரோ ஒருத்தவங்க. நாமளே மறந்துட்டாலும் சில நேரத்தில் பாருங்க, நம்மளோட டிரைவர் ஞாபகப்படுத்துவார். அவர் அப்போ அந்த நேரம் பாஸ் ஆகிடுவார். சார் மூணு மணிக்கு அப்பாயின்மெண்ட் சார் வாங்க அப்படின்வார். ஓகேப்பா இதோ கிளம்புறேன். அவருக்கு பதில் சொல்ல முடியாது. அவர் அப்போ அந்த நேரம் பாஸ். அப்போ பாஸுங்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க அந்த இடத்துக்கு வருவாங்க. ஒரு சீன் தான்.
அவங்க தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. அப்ப நம்மளை யாராவது ஒருத்தவங்க வழி நடத்தினாலோ இல்லை ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து வழி காட்டினாலோ அதை நம்ம ஏற்றுக்கணும். அப்பதான் நமக்கு முன்னேற முடியும். ஜோதிடமும் அப்படிதான். இந்த வாரத்துல இந்தந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க, இந்தந்த விஷயத்துல கவனத்தை குறைவு பண்ணுங்க, இதுல ரொம்ப வந்து சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது அதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா நமக்கு ஒரு லாபத்தை அந்த வாரம் பெற்று கொடுக்கும். காலம் போன்ற ஒரு நண்பன் யாருமே கிடையாது. காலம் நிறைய பாடத்தை கற்றுக் கொடுக்கும், பெற்றுக் கொடுக்கும். கற்றுக் கொடுக்கிறது அடுத்து வரக்கூடிய தவறு நடக்காம பார்த்துக்கிறதுக்கு, பெற்றுக் கொடுக்கிறது லாபம். இப்போ இப்போ இருக்கிற காலம் இந்த பன்னெண்டு ராசிக்கு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு கற்றுக் கொடுக்குதா பெற்றுக் கொடுக்குதா பார்ப்போமா? வாழ்த்துக்கள். இந்த வாரம் சந்திராஷ்டமம். போன வாரமே ஒரு சில கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க சந்திராஷ்டமம் ஏன் சொல்லலை அப்படின்னு. சந்திராஷ்டமம் இந்த வாரத்தை நம்ம சொல்லுவோம். ஒரு ஏழு நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். ஏழு நட்சத்திரம். அதை நான் டேட்டோரியலா நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க இது பண்ணிக்கலாம். நாலு ராசி ஏழு நட்சத்திரம் சந்திராஷ்டமம். யார் யார்? ஜனவரி மாசம் ஆறாம் தேதி மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதாவது மகம் பூரம். அதுல மகம் பகல்ல வந்துருது, பூரம் இரவு, திங்கக்கிழமை அன்னைக்கு. அடுத்தது ஜனவரி ஏழு பூர நட்சத்திரத்துக்கு பகல்ல சந்திராஷ்டமம், இரவு உத்தரத்துக்கு சந்திராஷ்டமம், செவ்வாய்க்கிழமை. அதுக்கு அடுத்தது எட்டாம் தேதி உத்தர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதாவது புதன்கிழமை, மாலை அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஒன்பதாம் தேதி ஜனவரி ஒன்பது அஸ்த நட்சத்திரத்துக்கு பகல்ல சந்திராஷ்டமம், மாலை இரவு சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், வியாழக்கிழமை. பத்தாம் தேதி சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், இரவு சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், வெள்ளிக்கிழமை. பதினோராம் தேதி சுவாதி நட்சத்திரத்துக்கு பகல்ல சந்திராஷ்டமம், மாலை விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், சனிக்கிழமை. பன்னெண்டாம் தேதி பகல்ல விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், மாலை இரவு அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், ஞாயிற்றுக்கிழமை. புரியுதுங்களா? சந்திராஷ்டமம்னா என்ன? சந்திரன் எட்டுல இருக்கார். சந்திரன் வந்து அந்த நேரம் எட்டாம் இடத்துக்கு வருவார். அப்ப எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது எட்டாத கனியும் பறிப்பதற்கு நமக்கு எண்ணம் தோணும். நம்ம தகுதி என்னன்னு நம்மளால மறந்துடுவோம், நாம யாருன்னு நம்ம மறந்துடுவோம். அப்ப ஏதாவது சில பேர் அதில் பாதாளத்துக்கு போய் விழுறது, கடன்ல சிக்கிறது, வாக்குறுதி கொடுக்கறது, தேவையில்லாத விஷயத்தை வந்து ரொம்ப மைண்ட்ல போய் ஏத்திக்கிறது, இதெல்லாம் இந்த அஷ்டமத்துல நடக்கும்போது, சந்திரன் வந்து அஷ்டமத்துல இருக்கும்போது தோணும். அதனாலதான் இந்த டேட்டை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், கிழமையை கொடுத்துருக்கேன். இந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த நாள்ல மட்டும் இது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடாம இருப்பது நல்லது.
அப்ப என்ன, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் ராசியில சொல்லும் போது சிம்ம ராசி, நீங்க இப்ப இந்த சைட்ல உங்களுக்கு வரும் சிம்ம ராசி, kanni raasi, துலா ராசி, விருச்சக ராசி. இந்த நாலு ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக கவனமாக இந்த வாரத்தை கடக்க வேண்டும். இந்த வாரத்துல பக்காவா பிளான் போட்டு நீங்க செய்யற செயல்கள் எல்லாம் சிறப்பாக வெற்றி அடையும். அதிகமாக எதையும் யோசிக்க வேண்டாம். ஒரு விஷயம் கவலையா இருக்குங்க, நான் என்ன பண்றதுன்னு யோசிக்க வேண்டாம். காலம் கடந்து செல்லும். நிச்சயமா காலம் உங்களை சேவ் பண்ணுது. இந்த நேரத்துல சில மருத்துவ பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த நாலு ராசிக்கும் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் மருத்துவ பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உடல் நலத்துல நாலு ராசிக்காரர்களும் கவனமா இருக்கணும். அதுக்கு அடுத்தது வெளியூர் பயணங்களை, திடீர் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால பினான்சியல் டைட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். நான் உங்களுக்கு இத்தனை மணிக்கு இங்க வரேன்னு சொல்லிடாதீங்க. இந்த வாரத்துல உங்களால சில நேரத்துல அந்த பேச்சை மீற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். முக்கியமா காலை சீக்கிரமா தூக்கத்தை எழுந்துறதுக்கு சிரமம் ஏற்படும். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் எப்பயுமே நம்ம காலையில இயர்லி எழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இந்த வாரத்துல கொஞ்சம் நம்மளை வந்து அசத்தும், உடல் நலங்கள்ல சோர்வு கொடுக்கும். இதுக்கெல்லாம் பயந்துடாதீங்க, இதுக்கெல்லாம் பயந்துடாதீங்க. இது ஒரு இந்த வாரம் மட்டும்தான். அடுத்த வாரம் மீண்டும் பிரிஸ்க் ஆயிடுவீங்க. இதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, சந்திரனுடைய எட்டாவது வீடு நம்மளை இந்த இந்த விஷயத்துல நமக்கு சங்கடப்படுத்தும் போது நம்ம அபிராமி அந்தாதி பாராயணம் தினசரி செய்வது நல்லது. விநாயக பெருமானை தினசரி வழிபாடு பண்ணுவது நல்லது. வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த நாலு ராசிக்காரர்களும் விநாயகர் அகவல் படிப்பது மிகவும் சிறப்பு, உத்தமம். வாழ்த்துக்கள். நம்ம அடுத்தது ஒவ்வொரு ராசியை உள்ள போலாமா? mesham. மேஷ ராசிக்கு இந்த வாரம் சிறப்பு சலுகைகள் ஏற்படக்கூடிய நேரம். அது உங்களுக்காகவே சிறப்பு சலுகைகள்னு சொல்லுவாங்க. என்னன்னு தெரியல, நம்ம ஏதாவது இது ஒரு ஆபத்தா இருக்குமோ, இந்த இடத்த எப்படி கடக்கிறது, நம்ம எப்படி போறது அப்படின்னு சொல்லும்போது, இது எப்படி இந்த விஷயத்தை சந்திக்கிறது அப்படின்னும் போது திடீர்னு அங்கே ஒருத்தன் வருவான். நல்லதுக்கோ கெட்டதுக்கோ எதுவாக இருந்தாலும் அங்கே ஒருத்தன் நமக்கு ஜாயிண்ட் ஆகுவான், அவன் நம்மளை அழைச்சின்னு போவான், நமக்கு ஹெல்ப் பண்ணுவான். இதுதான்ப்பா சொல்லுவாங்க இல்லைங்களா, அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா இருக்குன்னு. அதுதான் இந்த வாரம் மேஷத்துக்கு நடக்க போகுது. ஸோ மேஷராசிக்காரர்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லா, ரொம்ப செட்டில்டா, ரொம்ப திருப்தியா இந்த வாரத்தை நீங்க அணுக முடியும்.
இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவதற்கு இந்த வாரம் வாய்ப்பு ஏற்படும். இரும்பு பொருட்கள், ஏதாவது இரும்பு பொருட்கள், எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், கிரைண்டர், மிக்சி இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, வீட்டு சாதன பொருட்கள், கார் வந்து ஏதாவது சர்வீஸ் கொடுக்கறது, இல்லை காருக்கு ஏதாவது பார்ட்ஸ் வாங்குறது, டூ வீலருக்கு பார்ட்ஸ் வாங்குறது, இதெல்லாம் நம்ம இந்த வாரத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மாதிரி அலங்கார பொருட்கள் வாங்குவது, இதுலேயும் உங்களுடைய மனசு கண்டிப்பாக செயல்படும், அது வெற்றி கொடுக்கும். இந்த வாரம் ஒரு ஒரு சிறப்பு வாரம். இந்த வாரத்துல நிம்மதி அதிகமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். பட்ஜெட் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வு ஏற்படும், பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ஆக மேஷத்திற்கு இந்த வாரம் ஓஹோ அப்படின்னு இருக்கும். இந்த வாரத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக கொண்டாடணுங்க. நான் எந்த சுவாமியை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வேல் கொண்டு முருகனை வழிபாடு செய்வது மிக சிறப்பு. வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசியை பொறுத்தவரை மங்கள காரியங்கள் பேசக்கூடிய வாரம். இந்த வாரத்துல மங்கள காரியங்களை வீட்டுல பேசலாம். புதுசா கணக்கு ஆரம்பிக்கிறது, புதுசா வரவுகளை பத்தி பேசுவது, பூமி சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக இருக்கும். அலுவலகம் தொழில் சார்ந்தவர்களுக்கு ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் பத்தி பேசுறதுக்கும் புதிய பார்ட்னர்ஷிப்போட வருகை உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ரிஷபராசியில் பிறந்த மாணவ செல்வங்கள், வணிகர்கள், இவங்களுக்கெல்லாம் வியாபார ஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்துல நம்மளை ஒரு ஒரு விஷயத்துல நம்மளை பிரைட்டா காட்டணும்னு உங்களுக்குள்ளேயே ஒரு அறிவு தீட்டி உங்களை நல்ல விதமாக முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த வாரம் அமையும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல படிக்க ஆரம்பிப்பீங்க. செல் பார்த்து படிக்கிறது ஒரு பக்கம், சில நேரங்கள்ல படிக்கிறதுக்காக சில ஆப் உங்களுக்கு டவுன்லோட் பண்றது, புத்தகங்கள் வாங்குறது, அது மாதிரி எதையாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது இந்த வாட்டி ரிஷபராசிக்கு இந்த வாரத்தில் அது மாதிரி ஒரு நம்மளை வெளி உலகத்தோடு நம்மளை கனெக்ட் பண்றதுக்கான நல்ல வாரம். இதை சரியா பயன்படுத்திங்க, இது உங்களுக்கு சிறப்பான வாரம். இந்த வாரத்தில துர்கா பரமேஸ்வரி அதிகமாக வழிபாடு பண்ண சிறப்பு மாற்றங்கள் ஏற்படும். வாழ்த்துக்கள். mithunam. மிதுன ராசியை பொறுத்தவரை கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலையே அப்படின்னு சொல்லக்கூடிய வாரம். அப்படி கிட்டக்க நெருங்கி வரக்கூடிய சில வாய்ப்புகள் அங்கேயே நிற்கும். அது பணமாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும். அப்ப என்ன அடுத்த வாரத்துல நடக்க போகுது. அப்ப இந்த வாரத்துல என்னன்னா நம்மளுடைய முயற்சியை இன்னும் கொஞ்சம் அதீதப்படுத்த வேண்டிய நேரம். கனவுகள் பலிதமாகும். நம்ம என்ன கனவு நினைக்கிறீங்களோ அந்த கனவு விரைவில் பலிக்க போகுது மிதுனத்துக்கு. அதுவும் இயற்கையா பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல விடியற்காலையில இறைவன் சம்பந்தப்பட்ட கனவு, முன்னோர்கள் அது குடும்பம் சம்பந்தப்பட்ட கனவு, இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. கெட்ட கனவு இல்லை, நல்ல கனவு.
நிறைய இந்த வாரத்துல கனவுனால் உங்களுக்கு முன்னேற்றம். இப்ப கனவு கண்டோம்னா என்னங்க அது அப்படின்னா, நாளைக்கு நடக்கிறத முன்கூட்டி உங்க மைண்டு சொல்ல போகுதுன்னு அர்த்தம். அப்ப உங்களுக்கு வருங்காலம் ரொம்ப அழகாக இருக்க போகுது மிதுனத்துக்கு. அதுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு நிறைய எச்சரிக்கையும் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வந்து என்ன சொல்லுவாங்க, கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆயிட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி தான் மிதுனத்துக்கு உங்க அறிவுபூர்வமா சில விஷயங்களை முன்கூட்டி உணர்வீங்க இந்த வாரத்தை. இது உங்களுக்கு பலம். சில பேருடைய பகை, ஒரு சில பகையா இருந்தவர்கள் இப்போ உங்களை ஒண்ணு சேருவாங்க. சில பேர் எனக்கு பிடிக்கல, வெறுப்பா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பொருள்ல வெறுப்பு, பொண்ணுல வெறுப்பு, புகழ்ல வெறுப்பு, ஒரு துணிமணி எனக்கு அந்த கலரே பிடிக்கல அப்படின்னு இப்ப நாமளே அதை விரும்ப ஆரம்பிப்போம். அப்ப அதனால சில வெறுப்புகள் நீங்கி விருப்பம் ஏற்படக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்தில் சிவனை அதிகமாக வழிபாடு செய்ய சித்தம் தெளியும். கடகராசி. கடகராசியை பொறுத்தவரை தூக்கம் குறையும். தூக்கமின்மைன்னு சொல்லுவாங்க. பிடிக்காது, தூங்குறதுக்கு பிடிக்காது. ஏதோ நம்மளை வந்து மன ரீதியா எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா மன ரீதியா இந்த சொல்லுவாங்க, காலையில பொழுது விடிஞ்சதுங்க ஓடவே மாட்டேங்குதுங்க நேரம், சாயந்தரம் வரைக்கும் ஓடணும். அது எப்பயுமே அதே தான் ஓடும். நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஓடினதே தெரியாது, இந்த வாரம் போனதே தெரியல அப்படின்னு. பிடிக்காம ஒரு நாளை கொண்டு போனோம்னா, அட ஒரு நாளே போக மாட்டேங்குதப்பா, இப்பதான் மணி மூணாவதா, இப்பதான் ரெண்டாவதா அப்படின்னு. அப்ப என்னன்னா கடகராசிக்கு இந்த வாரம் லேட்டா ஓடும் உங்க எண்ணம். அதனால என்னன்னா இந்த வாரத்தை ஃபாஸ்டா ஓட்டுறதுக்கு உங்களை பிடிச்ச மாதிரி சம்பவங்களை நீங்களே உருவாக்கிக்கணும். காலம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் கம்மியா பண்ணுது. ஏன்னா காலம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த வாரத்துல கடந்த வாரத்துலதான் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தெல்லாம் நீங்கினதுனால இந்த வாரம் உங்களுக்கு அதுல இருந்து இப்பதான் மீண்டு வரீங்க. அதனால ஒரு புத்துணர்ச்சியை நெக்ஸ்ட் வீக் நல்லா கொடுக்க போகுது. இப்போ மந்தமா இருக்கும் இந்த வாரம். அதனால என்னன்னா ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வாரத்துல சில பேர் வந்து எனக்கு என்னமோ ஃபீலிங்கா இருக்குங்க, நான் போய் டாக்டரை பார்க்குறேன். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் மந்திரம் ஏதோ பண்ணியிருக்காங்களோ என்னமோ டல்லா இருக்குங்க, ஏதோ மாந்திரிகம் இருக்கோ அப்படிலாம் நினப்புக்குள்ளெல்லாம் போயிடாதீங்க. இது இப்போ உங்களுக்கு வந்து மழை பனிக்காலம், அதனால உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட அசதி, மன சம்பந்தப்பட்ட அசதி இது அதிகமா வாட்டி எடுக்கும் கடகத்துக்கு. அதனால இந்த காலகட்டத்துல சோர்வும் ஒரு விஷயத்து மேல இன்ட்ரெஸ்டும் இருக்காது, எதுலையுமே இருக்காது. அது கடை கலைத்துறையா இருக்கட்டும், அரசியல் துறையா இருக்கட்டும், என்ன சார் நான் ஏதோ தப்பா காலை வச்சுட்டேனா அப்படின்னு திடீர்னு கேட்பாங்க.
பல கோடி ரூபா பணம் போட்டு ஒரு படத்தை எடுக்கிற தயாரிப்பாளராகவே கடகராசியில இருந்தாலும் என்ன படமே ஒன்றும் போக மாட்டேங்குது, என்னப்பா ஷூட்டிங் எப்போ வைக்க போறீங்க, என்ன அப்படியே நிற்குமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். தயாரிப்பாளருக்கே பிரச்சனை வரும், ப்ரொடியூசருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு செட் ஆகாது நமக்கு. ஒரு காலம் வந்து இப்போதைக்கு ஒரு ஊருக்கு போகலாம் அப்படின்னாலும் அது செட் ஆகாது. எல்லாமே நமக்கு என்னமோ டவுனாக இருக்கும். அதை இப்போ ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த காலகட்டத்தில் முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. அதிகமாக செல்லு தான் பார்க்க போறீங்க இந்த வாரத்தில், அதனால செல்லு பாருங்க இல்லையா? ஆனால் கண்ணை கெடுத்துக்காதீங்க. வாமிட் சென்ஸ் இந்த வாரத்தில் கொஞ்சம் நிறைய வர வாய்ப்பு இருக்கு. வயிறு உபாதைகள், வாமிட் சென்ஸ் ஏற்படுறதுக்கு கடகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் நலத்தில் கவனம் தேவை. தூக்கம் குறையும், நல்லா கவனிங்க, தூக்கம் குறையும், அசதி அதிகமாகும். அதில் மட்டும் கவனமா இருக்கணும் kadagam. இதுக்கு நம்ம முருகனை தான் வழிபாடு பண்ணணும். முருகா முருகா முருகான்னு கிருபானந்த வாரியார் சொன்ன மாதிரி காலையில எழுந்து ஒரு குளியலை போடுங்க, நல்ல விபூதியை பூசிங்க, முருகனை கூப்பிடுங்க, பிரிஸ்காயிடுவீங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஓட்டிக்கலாம். நிறைய ஆரஞ்சு பழம், எலுமிச்சம்பழம் ஜூஸ் இதெல்லாம் குடிங்க. ஆமா, சிறப்பா இருப்பீங்க. ஹாட் வெந்நீர் குடிங்க, நிச்சயமா kadagam சிறப்பா இருப்பீங்க. ஆனா மந்த நிலை இந்த வாரம் தொடரும். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால இந்த வாரத்தில் மிக கவனம் தேவை. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஒரு புதிய செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீங்க. ஒரு ஏதாவது ஒரு செய்தி எனக்கு வரும் சார், ஏதோ ஒன்று நான் ஒன்று எதிர்பார்க்குறேன், எனக்கு ஜிமெயில், இமெயில், அது என்ன மெயிலோ ஏதோ ஒரு மெயில்லேருந்து எனக்கு ஒன்று வரணும், இல்லை ஃபோன்லேருந்து வரணும், வாட்ஸ்அப்லேருந்து வரணும், இன்ஸ்டாவிலேருந்து வரணும், ஃபேஸ்புக்லேருந்து வரணும், ஏதோ ஒன்று நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு காலத்துலலாம் தபால்காரை தான் எதிர்பார்ப்பாங்க. இப்போ யாரும் தபால்காரை எதிர்பார்க்கறது கிடையாது. இப்போல்லாம் போஸ்ட்டு, இப்போ பொங்கல் வந்துருச்சுன்னா எல்லாரும் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போன காலம் ஒரு நேரம் உண்டு. எத்தனை பேருக்கு இதில் அனுபவம் இருக்குன்னு தெரியல. இப்போல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் அதுவா எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு ஆயிட்டு. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. சேவிங்ஸ் போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுங்க. என்னங்க இது வார rasi palan சொன்னால் நீங்கள் வேற ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்கலாம். நான் தனுசு ராசிக்கு மட்டும் சொல்லலை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன். போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் பண்ணுங்க. சேவிங்ஸ் மைண்ட் உங்களுக்கு நிறைய வேலை செய்யும். வாழ்த்துக்கள். அடுத்தது தனுசு ராசிக்குள்ள வந்துருவோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய நேரம். அந்த நல்ல செய்தி எதிர்பார்த்த செய்தியாக வரும். அதே மாதிரி உடல் நலங்கள்ல கொஞ்சம் தனுசு ராசி இந்த வாரத்துல கவனம் தேவை. திடீர்னு எலும்பு சம்பந்தப்பட்ட வலி அம்சங்கள் ஏற்படும். எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை.
ரோடு, அதாவது டிராவல் பண்ணும்போது, வீட்டில் இருக்கும்போது, ஆஃபீஸ் போகும்போது கொஞ்சம் கவனமாக இந்த வாரத்தில் இருந்தே ஆகணும். அதே மாதிரி பைரவர் வழிபாடு தனுசு ராசிக்காரர்கள் செய்யுங்க. நாயின்னு சொல்லுவோம், பைரவர் இல்லைங்களா? இந்த நாய், அந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரு நாய், வீட்டு நாய், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். முக்கியமாக டிராவலில் போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கெடுதல் எதுவும் கிடையாது. பைரவர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக சிறப்பு ஏற்படும். வாழ்த்துக்கள். மகர ராசி. மகரத்தை பொறுத்தவரை இந்த வாரத்துல குடும்ப பிரச்சனைகள் தீர்வடை, மன மகிழ்ச்சி ஏற்படும். ஒரு நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பழைய விஷயத்தை திருப்பி புரட்டி போட்டு நம்ம ஏன் இதை செஞ்சு பார்த்தா என்ன, நாம ஏன் இதை நடத்தி பார்த்தா என்ன அப்படின்னு நமக்குள்ள ஒரு வைராக்கியம் பிறக்கக்கூடிய அற்புதமான வாரம். அதனால ஏதாவது ஒரு வைராக்கியமா ஒரு காரியத்தை நடங்க, அது கண்டிப்பா நடக்கும். அசால்ட்டா செய்வீங்க. முருகனுக்கு இந்த வாரம் விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. திடீர்னு மாலையெல்லாம் போட்டுப்பீங்க. முருகனை பத்தி திடீர்னு உங்க மைண்ட்ல ஏறிடும். வர தைப்பூசத்துக்கு ஏதாவது செய்வோம் அப்படின்லாம் பிளான் பண்ணுவீங்க. மகர ராசிக்காரவங்க நீங்க பெருமாளை கும்பலாம், சிவனை கும்பலாம், இப்போ திடீர்னு முருகன் மேல டிராவல் மாறும் மகரத்துக்கு. அதனால முருகன் விரதம் இருப்பதற்காக சில யோசனைகள் செய்வீங்க. முருகன் விரதம் இருக்கக்கூடியவர்களை நீங்க பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதற்கு உதவிகள் செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். ஆலயம் சம்பந்தமா, ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு இப்போ நாட்டம் ஏற்படும். அதே மாதிரி பூமி வாங்குவதற்காகவும் கல்வித்துறையில பிரகாசிக்கிறதுக்கும் எண்ணம் இப்போ மேற்கொள்ளும். பழைய படிப்பு ஏதாவது மீண்டும் படிக்கிறது, புதுசா படிக்கிறதுக்கு ஏதாவது தேர்வு சம்பந்தமான யோசிக்கிறது, இதெல்லாம் இந்த வாரத்துல நம்மளுடைய எதிர்காலத்தை நோக்கி அறிவு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய நேரம் இந்த வாரம். இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் செய்யற கணக்கான விஷயங்களை கணக்கு போட்டு பார்ப்போம். ஏன் இவங்க இந்த பொய் சொல்றாங்க, ஏன் இவங்க இந்த இடத்துல தப்பு பண்றாங்க அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய நேரமும் இந்த வாரத்துல இருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு துணையாக இருப்பது ஹனுமான். ஆஞ்சநேயரை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. முருகன் மந்திரம் அதிகமா சொல்லுங்க, சிறப்பு ஏற்படும், நிச்சயமாக நல்லது நடக்கும். கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரை பழைய பிரச்சனைகளை முடிவு செய்யணும்னு இப்போ முடிவு பண்ணுவீங்க. அதே மாதிரி பழைய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பீங்க. ஏதாவது பழைய தவறு ஒன்று பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு மன்னிப்பு கோர்ற நேரம். மானசீகமான மன்னிப்பு கூட நடக்கலாம், கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். அதே மாதிரி இந்த பழைய விஷயங்கள் ஏதாவது பெண்டிங்ல இருந்தால் அதை திரும்பி புதுப்பிச்சு சக்சஸ் பண்ற நேரம்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சில மனித மனங்களை சரியாக புரிந்து கொள்வதற்கான வாரம். இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சு சார், இப்பதான் இவங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நானே இனிமே எனக்குள்ள ஒரு வரையறையை மாத்திக்கிறேன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு வரையறையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் உங்களுக்கு சிவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால சிவன் அனுகிரகம் இருக்கிறதுனால நீங்க கேட்கிற இடத்துல கடன் கிடைக்கும், கேட்கிற இடத்துல உதவி கிடைக்கும். சந்திக்க இந்த விஷ இந்த நபரை நான்லாம் சந்திப்பனா பேசுவனா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்ப அந்த சந்திப்புகள் கிடைக்கும். சிலருடைய சந்திப்புகள் உற்சாகத்தை கொடுக்கும். சில பேருடைய உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான வாரம். மீனராசி ரொம்ப நாள் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய வாரம். ஒரு புது முயற்சியை செஞ்சே தீரணும் அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய வாரம். காவல்துறையில் இருக்கிறவங்க, நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சிறப்பான வாரம். காவல்துறை நீதித்துறையில ஏற்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அவர்களுக்கு சகாயமாக மாறக்கூடிய ஒரு வழக்கு இருக்கு சார், அது எனக்கு சரியாயிடுமா, இந்த வாரம் உங்களுக்கு கிளியர் ஆகும். இந்த வாரத்துல ஒரு ஒரு ஸ்டெப்பு உங்களுக்கு நல்ல மூவ்மெண்ட் கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட ஸ்டெப்பு ஒரு ஒரு அடி முன்னுக்கு வரும். ஒரு கணிசமா ஒரு இடத்த விற்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது சம்பந்தமா இப்ப பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப பூமி சம்பந்தப்பட்ட சக்சஸ் ஏற்படக்கூடிய வாரம். இந்த வாரத்துல உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல் தேவை. நெருப்புல கொஞ்சம் கேர்ஃபுல் தேவை. ஒரு சின்னதா விளக்கேத்துறதா இருந்தாலும் ஒரு கற்பூரம் ஏத்துறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா ஏத்துறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் அதீதமாக வழிபாடு பண்ண செய்வது முருகபெருமான். ஆக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கும். அதுல மிகவும் அதிர்ஷ்டமான வாரமாக mesham நிச்சயமாக அமைகிறது, ரிஷபம் நிச்சயமாக அமைகிறது. mesham, ரிஷபம், மகர ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்கள் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக அதிர்ஷ்டமாக அமைகிறது. கடக ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மந்தமான நிலையில நிதானமா நாம செயல்பட வேண்டிய நேரம். mithunam, சிம்மம், கன்னி, விருச்சகம் இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை முழுமையாக இறைவனை நம்பி பயணம் செய்யக்கூடிய வாரம். ஆக இந்த வாரங்கள் எல்லா ராசிக்கும் சிறப்பாக இருக்க நாம மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகமாக உதவிகள் செய்வோம். ஒரு கியூல நிற்கிறோம், அந்த கியூல வந்து ஒரு இந்த டைம் எடுத்துக்குது அப்படின்னா பரவாயில்ல, அதே டைம் எடுத்துப்போம். ஒரு காரில் போயிட்டுருக்குறோம், ரொம்ப டிராஃபிக்கு, முந்த முடியல, பரவாயில்ல, பொறுமையாக போவோம். இதை மட்டும் இந்த வாரத்தில் கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணுவோம், சக்ஸஸாக வருவோம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.
இந்த வாரத்தில் நிறைய நன்மைகள் இருக்கு. காத்திருப்போம், பொறுத்திருப்போம், வெற்றி பெறுவோம்.